மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளோட என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலம் பொருட்டே இறை அருளாலும் குரு அருளாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகங்கள், பலகீனமான கிரகங்கள் என்றெல்லாம் எதுவும் இல்லை. நல்ல தசாபுத்தி, இறையருளும் குருவருளும் அமையுமான பலம் வாய்ந்த கிரகங்கள் கூட சில நேரத்தில் பலவீனமாகிவிடும். பலகீனமான கிரகங்கள் கூட பலத்தை தரக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த ஒரு அருமையான ஒரு பயிற்சி, குரு பயிற்சி நீண்ட காலம் ஒரு வருடம், சனி பயிற்சி 2.5 வருடம், இப்படி நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட குறுகிய கால பயிற்சி தான் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சி. மற்ற கிரகங்கள் தரக்கூடிய நற்பலனை சேர்த்து தருவதற்கும் மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனை குறைப்பதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம் சுக்கிரன். இவன் மட்டும் பலமாக அமைந்து விட்டாலே போதும், மற்ற கிரகங்களை கண்டு பயப்பட வேண்டாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம், பூராடம், உத்தாடம், ஒன்னாம் பாதம். மாயன் மயன் ஆன்மீக சகோதர சகோதரி, மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு நிலைப்பாடு தான். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நிகழ்வு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, களத்திரகாரகன் சுக்கிரன் குறுகிய காலத்துல 2 முறை பயிற்சியாகின்றார். ஒரு முறை பார்த்தீங்கன்னா மகர சுக்கிரனாக பார்த்தீங்கன்னா இப்போ 28/12/2024 தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு மாறுகின்றார். அடுத்த முறை பார்த்தீங்கன்னா 28/12/2024 மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு மாறுகின்றார். 27/1/2025 வரை 30 நாட்கள் அவர் கும்பராசியிலேயே இருக்கின்றார். அதை 26, அதை 26 ஒரு 30, 56 நாட்கள் ஒரு அருமையான சந்தர்ப்பம் தனுசு ராசிக்கு இருக்குமா என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் தருகின்ற சந்தர்ப்ப சூழ்நிலையைத்தான் சோழி பிரசன்னம் தனுசு ராசிக்கு தருகின்றது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை தான். மன ரீதியா, உடல் ரீதியா கடுமையான ஒரு போராட்டங்களை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை தான். நல்ல திருமண வாழ்வு அமையவில்லையே என்று ஒரு காலம், காலம் கடந்தாலும் ஒரு திருமண வாழ்வு அமையவில்லையே என்று சிலருக்கு, அதே நேரம் ஒரு நல்ல வேலை கிடைக்கவில்லையே என்று பலருக்கு, நல்ல வேலை கிடைத்தாலும் மனசுக்கே திருப்தியான ஒரு வேலை அமையவில்லை என்று சிலருக்கு ஒரு அங்கலாய்ப்பு, மனவேதனை, மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். கவலையே பட வேண்டாம். இந்த கும்ப சுக்கிரன், மகர சுக்கிரன் இருவரும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, தாக்கத்தை தனுசு ராசிக்கு ஏற்படுத்த போகின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, முதலாளி தொழிலாளி உறவாக இருந்தாலும் சரி, இல்லை சகோதர சகோதரர் உறவாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் அது படிப்படியாக குறைகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். ஒரு முக்கியமான ஒரு கவனத்தை நான் சொல்லணுங்க. காரணம், ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி மட்டுமே முழுமையான பலனை தராது. சுக்கிரன் பெயர்ச்சி ஆனாலும் கூட இருமுறை ஒரு கிரகம் ராஜ கிரகம் என்று சொல்லக்கூடிய என்னை பொறுத்தவரைக்கும் இந்த கிரகத்தினுடைய சிறப்பு அளவிடவே முடியாது. அதுதான் செவ்வாய். வருவாய்க்கு பஞ்சமில்லாத ஒரு கிரகம். இரத்தகாரகன், பூமிகாரகன், சகோதர சகோதரிகளுக்கான ஒரு காரகத்தன்மை உடையவன் என்றெல்லாம் அடுக்கி போனாலும் ஒரு காரகத்தன்மை ஒரு சிறப்பு. அதுதான் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை. இந்த காலகட்டத்தில் செவ்வாய் வக்ரகதியில் இருப்பதனால தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இருப்பதை விட்டு பறப்பதற்கு ஆசைப்பட வேண்டாம். எந்த நிலையிலும் மனோதிடத்தோடு மனோதைரியத்தோடு இருக்க வேண்டும். காரணம் என்றால் குழப்பமான ஒரு சூழ்நிலை, யாரையும் எளிதில் புரிந்து கொள்ள முடியாது, பிறரும் உங்களை புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை தான் இந்த காலகட்டம். கவலைப்பட வேண்டாம். ஒரு கவசமாக இருந்த களத்திரக்காரகன் உங்களை காவல் காத்து இருந்தாலும் கூட எத்தனை காலம், எத்தனை நேரம், எத்தனை மாதம். அதனால அரசு துறையில தனுசு ராசியில் இருக்கக்கூடிய அதிகாரம் படைத்த காவல்துறையா இருக்கலாம், நீதித்துறையா இருக்கலாம், அல்லது பார்த்தீங்கன்னா தீயணைப்பு துறையா இருக்கலாம், அரசியலா இருக்கலாம், ஆன்மீகமா இருக்கலாம். தலைமை பதவி வகிக்கின்ற யாராக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கவனமா இருக்கணும். காரணம் என்னன்னா, பகை இந்த காலகட்டத்தில் தலை நிமிர்ந்து நிற்கும். பகைவரால் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலும், உங்களுடைய வாக்கே உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய சூழ்நிலை இருப்பதாலும், எதையும் புரிந்து கொள்ளாத ஒரு காலகட்டத்தில் இருப்பதனாலும் கவனமாக இருந்து விடுங்கள். அதே நேரத்தில் அந்தரங்க விஷயமும் மன வேதனைகளையும் ஆண்டவனிடம் முறையிடுவதை தவிர வேற வழி இல்லை. குறிப்பா சொல்லப்போனால் கலக்கத்திரக்காரர்கள் சுக்கிரங்கத்தால பல நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை, தேவையான அளவிற்கு வருமானம் தந்து அருள்வார் சுக்கிர பகவான். சுக்கிரனுக்கு ஆதரவாக ஜீவனக்காரனாகிய சனி பகவானும் வலம் வருவதனால் வக்ர நிவர்த்தியாகி விட்டதுனால கவலையே பட வேண்டாம். குறிப்பா சொல்ல போனா பண பிரச்சனைக்கு எந்த பிரச்சனையும் வராது. வருமானம் உயரும், புதிய வாய்ப்புகள் எளிதில் கிட்டும். களத்திரக்காரர்கள் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பு சொல்றேன். தெய்வீக பலத்தால அது மட்டும் கிடையாது, கலைத்துறைக்கு அதிபதியான களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அரசியல் துறைக்கும் இவனே தலைவன். அந்த வகையில கலைத்துறையில, அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொதுத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடியவர். மனோதிடம் குறைந்து போகின்ற ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம். எதன் மீதும் பற்றற்ற ஒரு நிலையில் இருப்பார்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கு, கவனமா இருங்க. வாழ்கின்ற காலம் குறுகிய காலமா இருந்தாலும் கூட அந்த காலம் நற்காலமாக அமையணும்னா நவ கிரகங்களை இவருடைய அருள் வேணும். அந்த வகையில தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே கூறுவேன். இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி தனுசு ராசிக்கு. நீங்க என்ன செய்ய வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல சுக்கிரனினுடைய பாதத்தை பிடித்து விடுங்கள். சனி பகவானுடைய பாதத்தை இறுக பற்றி கொள்ளுங்கள். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அவர் பாதம் பணிவது உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை, மனோதிடத்தை, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமையும். அருகில் உடைய ராகவேந்திரர் கோயிலுக்கு சென்று ராகவேந்திரருக்கு துளசி மாலை சாத்தி அங்கு தரக்கூடிய மிருத்திகா என்று சொல்லக்கூடியதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணீங்கன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நற்காலம் பொற்காலத்தை சுக்கிர பகவான் வழங்குவார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.